Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சர்வ சிருஷ்டி கர்த்தர் நம் தகப்பன். ஆதார வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்கள். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா? ஜீவ விசுவாசத்தை கொண்டவர்களே, நாம் நம்முடைய ஜெபத்தில் பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே என்று அழைக்கும் போது அவர் உலகத்தை சிருஷ்டித்த கடந்த காலத்தில் தேவனாக இருக்கிறார். அவர் கடந்த காலத்தில் தேவனாகவே இருக்கிறார் என்று நினைக்கிறோமோ என்னவோ, அதனால் தான் நம்பிக்கை வருவதில்லை. அங்கே உன்னதத்தில் வாசம் பண்ணுகிற நம்ம உள்ளத்திலே வாசம் பண்ணுகிற ஒருவர் ஆவியானவருமாயிருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளை என்பது நமக்கு எப்படி தெரியும்? ஆவியானவர் உணர்த்துகிறார், உள்ளே இருந்து உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அவர் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவன் அவர். ஆம், நம் தகப்பன் நிகழ்காலத்தின் தேவன். சகலத்தையும் தமது வல்லமையுள்ள கரத்தால் தாங்குகிறவரும் நடத்துகிறவருமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதே தேவன் நாம் எதிர்காலத்துக்குரியவர். நாளை நாம் எழும்பும் போதே அதிகாலையில் புத்தமுத கிருபையுடன் நமக்காக காத்திருக்கிறார், வரவேற்கிறார். இந்த சத்தியத்தை உணர்ந்தால் நம்மால் அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. அவர் நித்திய நித்தியமான தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். சங்கீதம் 48:14. இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் இப்படி சொன்னார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களில் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு 28:20. ஆம், இருக்கிறவராகவே இருக்கிற தேவன். எந்த உறவு நம்மை பார்த்து இப்படி சொல்ல முடியும், நான் உன்னோடவே இருப்பேன் என்று? மரண பரியந்த நம் கூடவே இருப்பார், நம்மை நடத்துவார். விசுவாசிக்கிறவர்களுக்கு இது அப்படியே நடக்கும். நீங்கள் விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். இயேசு எவைகளையெல்லாம் நமக்கு வாக்கு பண்ணினாரோ, வேதத்தில் என்னென்ன வாக்குத்தத்தங்களையெல்லாம் நமக்கென்று கொடுத்தாரோ, அவைகளையெல்லாம் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் சகல நாட்களிலும் நம்முடனே இருக்கிறார். ஆகையால் தான் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே என்றார். இன்றைய விசுவாச நிலையை பாருங்கள். கவலைப்படாதே என்றாலும் நாம் கவலைப்படுகிறோம். சொன்னவர் யார் என்பதை மறந்து விடுகிறோம் போல. தேவராஜ்யத்தை தேடு முதலாவதாக என்றார். நாம் காலையில் எழுந்ததும் எதை தேடுகிறோம், நாடுகிறோம் என்பதை சற்று யோசிப்போம். ஏன் நமது வாழ்வு சீராக, செழிப்பாக, சாட்சியாக நிலைத்திருப்பதில்லை? அவர் சொன்னதற்கு எதிர்மறையாக செயல்படுவதால் தானே. கவலைப்பட வேண்டாம் என்றால் கவலைப்படுகிறோம். இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும், கொடுக்கிறேன், உங்களது தேவை நான் அறிவேன் என்றாலும் இந்த வார்த்தையின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பது அவரவர்களுக்குத்தான் தெரியும். நம் பங்கிற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கண்ணீர் விட்டு கதறுகிறோம். கண்ணீர் விடுவது, கதறுவது தவறல்ல.
அது அவருடைய பிரசன்னத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வரும். அது வேறு. எல்லாமே பிரமாணத்தின்படி தான் நடக்கும். இதை ஒவ்வொரு செய்தியிலும் கோடிட்டு காட்டிக்கொண்டே தான் வருகிறார் ஆவியானவர். கொடுங்கள், கொடுக்கப்படும். விதையுங்கள், அறுப்பீர்கள். லூக்கா 6:38. விதைப்பும் அறுப்பும் ஓய்வதே இல்லை. பவுல் சொன்னார், தேவன் தம்மோடு இருப்பதையும் இருந்து காரியங்கள் செய்வதையும் நன்றாக அவன் உணர்ந்ததினால் இப்படி எழுதினார். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லமையுள்ளவர். முதலில் அவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறார். அதை நாம் உணர வேண்டும். அந்த வல்லமை எப்படி மாற்றுகிறதோ அதே போல வெளியிலும் செய்கிறார். எபேசியர் 3:20. அவர் செய்வதற்கு முன்னே நமக்குள்ளே ஒரு விருப்பத்தை வைக்கிறார். என்ன விருப்பம்? நமக்கும் நம்மை கொண்டும் செய்ய போகிற தமது திட்டத்தின்படி சித்தத்தின்படி வைக்கிறார். பின் ஆவியானவர் இதை அறிந்தவர் ஜெபத்தின் ஆவியை விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுகிறார். நம்மை ஜெபிக்க தூண்டுகிறார். நாம் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம். இதுதான் ஆவியோடு உண்மையோடு ஜெபித்தலாகும். அதாவது அவரது வாக்கின்படி பெற்றுக்கொள்வோம் என்ற நிச்சயம். இது உண்மை. இது உண்மையோடு ஜெபித்தலாகும். அவரே விருப்பத்தை வைத்திருப்பதால் கட்டாயம் அற்புதமாய் நிறைவேற்றுவார், அவரது நேரத்தில் அவரது முறையின்படி. இவற்றையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதனால் தான் தள்ளாடுகிறோம், சோர்ந்து போகிறோம். அவரது விருப்பம் நம் விருப்பமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அவரது சித்தத்தோடு நம் சித்தத்தை இணைத்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். தேவன் தம்முடைய பிதாவாக இருப்பதால் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எதை எதையோ சிந்திப்பதற்கு இதை சிந்தியுங்கள். தேவன் தந்த தருகிற ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் நித்திய நம்பிக்கையும் ருசித்து பாருங்கள். பரலோக பிதாவை இயேசு கிறிஸ்து நமக்கு அறிமுகம் செய்யும் போது ஒரு அருமையான உதாரணத்தை கூறினார். மத்தேயு 7:9-11 வரை வாசித்து பாருங்கள். உங்களில் எந்த மனுஷனாகிலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானா என்று இருக்கிறது அல்லவா? பரலோகத்திருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க நீங்கள் அறிந்திருக்கும் போது பரமபிதா கொடுக்காமல் இருப்பாரா? கேட்கிறார் நம்மளைத்தான். நாம் அவரை பிதாவே என்று அழைப்பதற்கு முன்பதாகவே அவர் நம்மை நோக்கி என்னுடைய பிள்ளைகளே என்று அழைக்கிறார். இது ஒரு மேன்மை அல்லவா? இந்த மேன்மையை நாம் உணர்வது இல்லை. மேன்மையானவைகளை செய்தார், செய்கிறார், செய்வார் என்று நம்புங்கள். உங்களை இப்போது எந்த சிக்கலில் இருந்தாலும் விடுதலையாக்குவார். மறுபடியும் இந்த பிரச்சனை வராமல் பாதுகாப்பார். உங்களுக்கு ஞானம் தருவார் தப்பித்து கொள்ள. உங்களை எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுவார். அவர் முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவன். மறுபடியும் சொல்கிறேன், முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவன். பாதியோடு விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல. உனக்கு இது போதும் என்று சொல்கிற தேவன் அல்ல, அது மனிதன். உங்களை ஜெனிப்பித்த கண்மலையினிடத்தில் வாருங்கள், விசுவாசம் வையுங்கள், இதிலே நிலையாக நில்லுங்கள்.
கையளவு மேகத்தைத்தான் முதலில் காட்டுவார், பின் ஆசீர்வாத பெருமழையை பொழிவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். சர்வத்தையும் படைத்து ஆளுகை செய்கிறவர் எங்கள் பிதாவே, தகப்பனாக இருக்கிறபடியால் நாங்கள் எதற்கும் அஞ்சோம். நீர் எங்கள் தகப்பன், வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாங்கள் நம்புகிறது உம்மாலே வரும். இதை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.